Live update. Muthukumaran Muthukumaran செம்புகள்லாம் அறிவாளி, அவன் ரொம்ப திறமாசாலி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முட்டா பயலாக இருப்பான் போல இருக்குது. ஒரு கோமாளி போல் என்னை காலையில் வந்து நடந்துக்கிட்டான். அவனால தான் வந்து அவ்வளோ பெரிய சண்டை வந்து வெடிச்சது. உடனே எல்லா தப்பையும் கொண்டு போய் மஞ்சூரி மேலே வந்து போட்டாங்க. அதுக்கு தான் Soundharya சரியான நேரத்தில் வந்து சரியான செருப்படியை முத்துக்குமரனுக்கு அருணுக்கு வந்து கொடுத்தாங்க பாருங்கள். அப்படியே வந்து அருணோட அந்த முகரையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா, நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து வாண்டடாக எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணா அப்படின்னு சொல்லி. அப்போ மஞ்சரி வந்து அந்த வார்த்தையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ட்ரிகர் பண்ணாதடா, டாஸ்க் கொடு டாஸ்க் கொடுன்னு சொல்லி அப்போயே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து தர்ஷிகா கூட சொல்லியிருப்பாங்க, உன் முகரை கொண்டு போய் வேற எங்கிட்ட அது வை அப்படின்னு சொல்லி காலையிலே கார் துப்பியிருப்பாங்க. அதை தொடர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு டாஸ்க் கொடுக்கணும் அப்படிங்கும்போது மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஹைனீஸ் பண்ணு, ப்ரப்பீஸ் பண்ணு, அப்புறம் வந்து என்ன மைண்ட் ஒர்க்ஸ் கிளைமர்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு விஷயத்தை வந்து சொல்லி இது மூணு செட்டாக பண்ணு, ஒரு செட்டுக்கு வந்து முப்பது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் Soundharyaட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு செட்டு போதும், மூணு செட்டு செய்ய வேணாம், ஒரு செட் செஞ்சால் போதும், நீ பக்கத்துலேயே இருந்து கவுண்ட் பண்ணி அதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளிக்க போகிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், பைத்தியக்காரனாட்டம் பைத்தியக்காரனாட்டம் மூணு செட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்போ Soundharya சொல்கிறாங்க ஒரு செட்டோட போதுங்கிறாங்க. Soundharya சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வர்ஷினி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஒரு செட்டு போதும், ஒரு செட்டு போதும், ஒரு செட்டு போதுன்ட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இவன் என்ன பண்ணுறான் முத்துக்குமரன் வந்து, நான் வந்து மஞ்சூரி சொன்னால் தான் கேட்பேன், ஏன்னா அவங்க தான் எனக்கு டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரனாட்டம் திருப்பி திருப்பி அதை இது பண்ணிட்டே இருக்கான். அந்த பக்கம் வந்து அது என்னது இந்த ஆனந்தி அப்படிங்கிற அந்த எச்சக்கலை என்ன சொல்லுது அப்படின்னா, டாஸ்க் கொடுத்தது அவங்க தானே, அவங்களே ஒரு செட்டு கொடுத்துருக்கணும், அவங்களே மூணு செட்டு சொல்லிட்டாங்களே, அப்போ அதானே முத்து கேட்பார், Soundharya சொன்னது எது கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆனந்தி என்ன பண்ணுது அப்படின்னா Soundharyaக்கு எதிராகவும் மஞ்சூரிக்கு எதிராகவும் அது பிளான், விவரமான ஆள், முத்துக்கு செம்பு தூக்கணும் அப்படிங்கிறனால இந்த இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு இந்த ஆனந்தி. அப்புறம் அருண் வர்றாப்புல, அது எப்படி நீங்கள் கொடுக்கலாம், அவ்வளோ கஷ்டமான இது தெரியுமா, மூணு செட்டு செய்கிறதெல்லாம் வந்து ஒரு அத்லட்டாலே செய்ய முடியாது, எப்படி கொடுக்கலாம், அது என்ன அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கணும். அதுக்கு தான் Soundharya வந்தாங்க, நீ மூடு, ஒரு செட்டு தான் சொன்னது, அதான் ஒரு செட்டு தான் நான் சொல்லிட்டே இருக்கேன் செய்ய சொல்லி, அவன் தான் வாண்டட் செஞ்சுட்டு இருக்கான், அவன் தான் வீம்புக்கு செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த அருண் பிரசாத் அப்படிங்கிறவன் கேட்கல. அப்புறம் மஞ்சூரியே வந்துடுறாங்க. மஞ்சூரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மூணு செட்டு சொன்னேன், அப்புறம் ஒரு செட்டு போதுன்னு Soundharyaட்ட சொன்னேன், அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னடா பிரச்சனைங்கும் போது வளைச்சு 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 பார்த்தீங்கன்னா அந்த Muthukumaran அப்படிங்கிற பைத்தியக்கார கோமாளி அதை வந்து பேசிக்கிட்டே இருக்கான். அவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னால் தான் கேட்பேன், அப்புறம் யார் இன்சார்ஜுன்னு போடலையா, போட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதான் முத்துக்குமரன் மொத்தமாக வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டான். முத்து வாண்டடாக போய் இவன் ட்ரிகர் பண்ணி விட்டு, இவன் தான் காலையில் போய் மஞ்சூரியை ட்ரிகர் பண்ணா, ட்ரிகர் பண்ணி எனக்கு டாஸ்க் கொடு டாஸ்க் கொடுன்னா சரி இந்த டாஸ்க் செய்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபன்னால தான் சொல்கிறாங்க, இவன் இந்த மாதிரி இது பண்ணுறானே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதை செய்ய சொல்லிட்டு ஒரு செட்டு அப்படின்னா அதை வந்து கேட்க வேண்டியதானே. Soundharya சொல்கிறாங்க கவுண்ட் பண்ண முடியாதுடா, நீ ஒரு செட்டு தான் சொன்னதுடாங்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்யா வந்துட்டு ஒரு செட்டு போதுங்கிறாங்கடா அப்படின்னா இவன் நிப்பாட்ட மாட்றான். தீபக்கு அங்கே உட்காந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி அவங்க மஞ்சூரி தானே சொன்னாங்க, மஞ்சூரி தான் வந்து சொல்லணும், ஒரு செட்டா மூணு செட்டான்னு சொல்லி இவங்க Soundharya சொன்னால் எப்படி கேட்பான் அப்படின்னு சொல்லி இவனும் அதே மாதிரி தான் திருப்பி திருப்பி Soundharya மட்டும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கான் Muthukumaran அப்படிங்கிற எச்சக்கலை சப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது கொடுத்த கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.